M T M Live Telecast வழங்கும் நாளும் ஒரு நற்சிந்தனை.
السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين والعاقبة للمتقين ولا عدوان إلا على الظالمين والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين وعلى آله وصحبه ومن تبعهم بإحسان إلى يوم الدين. أما بعد. அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, சிந்தனை என்ற தகவலினூடாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரே ஒரு செயல் விட்டால் சுவர்க்கம் உனக்கு என்றார்கள். ஆச்சரியமாக இருக்கிறது அல்லவா? ஒரு செயலை விடுவதால் சுவர்க்கம். சுவர்க்கம் என்பது அல்லாஹ் விரும்பி அல்லாஹ் நேசிக்கும் கூட்டத்துக்கு கொடுக்கக்கூடிய ஒரு சன்மானம். அதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு செயலை நீ விட்டால் உனக்கு சுவர்க்கம் என்று என்றார்கள். அது என்ன சுவர்க்கம்? சஹீஹு ஜாமியில் ஏழாயிரத்தி முந்நூற்றி எழுநூற்றி நான்காவது செய்தி, எழுபத்தி மூணு எழுபத்தி நாலு செய்தியை பார்க்கலாம். அல்லாஹுடைய தூதர் சொல்கிறார்கள், லா தக்லப் வலக்கல் ஜன்னா என்று சொன்னார்கள். கோபப்படாதே, உனக்கு சுவர்க்கம் உண்டு என்று சொன்னார்கள். கோபத்தால் நரகத்தை நாம் இலகுவாக்கிக் கொள்கிறோம், சுவர்க்கத்தை விட்டு தூரமாக்கிக் கொள்கிறோம். காரணம் என்னவென்றால், காரணம் இல்லாமலேயே நம்ம கோபப்படுகிறோம். காரணத்தை தேடாமலே கோபத்தை தங்களுக்குள் எடுத்து ஏற்படுத்திக் கொள்கிறோம். கோபத்தால் பிரிவுகள், கோபத்தால் கொலைகள், கோபத்தால் விரிசல்கள், கோபத்தால் பல பேருடைய மனசை நோகடித்து விடுகிறோம். அதனால் ரசூலுல்லாஹ் சொன்னார்கள், கோபப்படாதே, உனக்கு சுவர்க்கம் உண்டு என்று சொன்னார்கள். இந்த செய்தியில் நாம் பார்க்கலாம், ஒரு மனிதன் சந்தோஷமாக சிரிக்கும் போது அவனுடைய உடம்பில் உள்ள நரம்புகளில் தசைகளில் ஒரு சிலதே இயங்குகின்றன. ஆனால் அவன் கோபப்படும் போது அவனுடைய உடம்பின் அதிகமான தசைகளும் நரம்புகளும் அந்த வேகத்தை கூட்ட வேலை செய்கின்றன. பார்க்கும்போது கோபக்காரனை பார்த்தால் கரடுமுரடாக தெரிகிறான். கோப கோபக்காரனை பார்த்தால் இவன் கோபம் அவனை விட்டு போகாதா என்று பயப்படும் அளவுக்கு இருக்கின்றது. கோபக்காரனை பார்த்தால் குடிகாரன் கண்ணை போன்று மாறி விடுகிறது. கோபக்காரனை பார்த்தால் இந்த முகத்தை பார்ப்பதற்கே சலிக்க முடியல என்று நாம் ஆத்திரப்படுகிறோம். அதனால் கோபம் என்பது ஷைத்தானுடைய தூண்டுதலால், கோபம் என்பது ஷைத்தானுக்கு விருப்பமான ஒரு செயலை ஏற்படுத்தக்கூடிய ஒன்றாக இருக்கிறது. அதனால் ரசூலுல்லாஹ் சொன்னார்கள், லா தக்லப், நீ கோபப்படாதே, உலக்கல் ஜன்னா என்று சொன்னார்கள். எனவே அன்பார்ந்தவர்களே, கண்டதுக்கெல்லாம் கோபப்படுகிறோம், காரியத்தை சரி செய்ய கோபப்படுகிறோம். ஆனால் இறைவனுக்காக கோபப்படுவதை மட்டும் நாங்கள் வெறுப்பாக கொள்கிறோம். இறைவனுக்காக கோபப்படுவது அவன் மார்க்கத்தை நிலைநாட்டுவதற்காக வேண்டி, இறைவனுக்காக கோபப்படுவது அல்லாஹ்வுடைய தூதருடைய மார்க்கத்தை நிலைநாட்டுவதற்காக வேண்டி. எனவே கோபம் என்பது அல்லாஹ்வுக்காக வேண்டி இருந்தால் மட்டும்தான் அது சக்சஸ். அதுவும் காரணம், சத்திய கொள்கையை சொல்கின்ற பொழுது சாந்தமாக அமைதியாக நாம் பேச வேண்டும். அதே அல்லாஹுடைய மார்க்கத்தில் கையாடுதல் செய்யும் போது கோபங்கள் நிச்சயமாக வர வேண்டும். காரணம் என்னவென்றால், அல்லாஹுடைய மார்க்கத்தில் நாம் எடுக்கக்கூடிய சில முயற்சிகள் பாவத்தை தூண்டக்கூடிய ஒன்றாக இருந்தால் நிச்சயமாக கோபப்பட வேண்டும். சத்திய மார்க்கத்தை செக்கனாக்கக்கூடிய காரியம் இருந்தால் கோபப்பட வேண்டும். காரணம், நபிகள் நாயகம் செல்லதான் கோபப்பட்டார்கள். சில நேரத்தில் ரசூலுல்லாஹ் கோபம் வர்ற இடத்தில் சிரித்து கொண்டு போனார்கள். ஒரு காட்டரபி ரசூலுல்லாவை தள்ளி விடுகிறான், கோபப்பட வேண்டும், சிரித்து கொண்டார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மனைவி ஆயிஷா நாயகி பீங்கானை உடைக்கிறார்கள், ரசூலுல்லாஹ் சிரித்தார்கள், கோபம் வரவில்லை. காரணம், கோபம் என்பது அவசியமற்றதில் வரக்கூடாது என்பதுதான். ஆனால் ரசூலுல்லாஹ் கோபப்பட்டார்கள். காரணம், அல்லாஹ்வின் மார்க்கத்தை உடைக்க நினைத்ததனால் கோபப்பட்டார்கள். எனவே சுவர்க்கம் யாருக்கு சொந்தமாகும் என்றால் கோபப்படாதவர்களுக்கு சொந்தமாகும். கோபப்படக்கூடியவன் முஸ்லீமாகவும் இருப்பான், கோபப்படாதவன் முஸ்லீமாகவும் இருப்பான். அப்போ கோபம் படக்கூடாது என்றால் எதில் கோபப்படக்கூடாது? நம்மிடத்தில் வேலை செய்பவர்கள், நமக்கு கீழால் இருப்பவர்கள், நம்மோடுக்கு துணையாக இருப்பவர்கள், மனைவியிடத்தில் கோபப்படக்கூடாது, பிள்ளையிடத்தில் கோபப்படக்கூடாது, வேலைக்காரனிடத்தில் கோபப்படக்கூடாது, மாணவனிடத்தில் கோபப்படக்கூடாது. கோபப்பட வேண்டும், பித்அத்வாதிக்கு முன்னால் கோபப்பட வேண்டும். ஏன்? அவன் அல்லாஹ்வின் மார்க்கத்தை கொச்சைப்படுத்துகிறான். கோபப்பட வேண்டும், முஷ்ரிக்குக்கு முன்னால் கோபப்பட வேண்டும். ஏன்? அல்லாஹ்வுடைய படைப்பை அல்லாஹ்வுடைய இடத்தில் தூக்கி வைக்கிறான் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். எனவே அன்பார்ந்த இஸ்லாமிய உறவுகளே, நாம் கோபப்படுவோம். யாரிடத்தில்? அல்லாஹ்வுடைய மார்க்கத்தை குறை காண்பவரிடத்தில் கோபப்படுவோம். அமைதியாக இருப்போம், கோபப்படாமல் இருப்போம். யாரிடத்தில்? நமது கைக்கு கீழால் இருப்பவரிடத்தில் கோபப்படாமல் இருப்போம். எனவே அல்லாஹுடைய தூதர் உனக்கு சுவர்க்க நிச்சயம், நீ கோபப்படாமல் இரு என்றார்கள். எனவே இரண்டு செய்திகளை உங்கள் முன் வைத்திருக்கிறேன். ஒன்று, கோபப்பட வேண்டிய சந்தர்ப்பங்கள். இன்னும் ஒன்று, கோபப்படக்கூடாத உறவுகள். எனவே அந்த அடிப்படையில் எதை இஸ்லாம் சொன்னு சொல்கிறதோ அந்த அடிப்படையில் கோபம் கொள்ளாத சமூகமாக நாங்கள் வாழ்வோம். கோபம் கொள்ளாமல் இருப்பது சுவர்க்கத்தை பெற்றுத்தரும் என்றால் அந்த கோபத்தை விட்டு விலகி வாழ்வோம். ஜஸாக்குமுல்லாஹு ஹைரன் வ ஹைரல் ஜஸா.